Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் வீட்டில் விரும்பி வந்து வாசம் செய்ய, உங்கள் இல்லம் தேடி வர கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டிய 3 விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்துவதற்கு நம்ம குலதெய்வ எல்லையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குலதெய்வ கோவிலுக்கு போகும்போதே நம்ம வெறும் கையோடு போகக்கூடாது. குலதெய்வத்திற்கு நம்ம பொங்கல்லாம் படையல் வச்சு போடுவோம். அது அல்லாது குலதெய்வத்திற்கு வெல்லம் எடுத்துகிட்டு போகிறது, அடுத்தது புளிசோறு, கட்டுச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கட்டுச்சோறு எடுத்துகிட்டு போகிறது இதில் நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே இருக்கப்படுகின்றது. கட்டுச்சோறு எடுத்துகிட்டு போக முடியாதவர்கள் உங்கள் வீட்டிலேருந்தே ஒரு அச்சு வெல்லம், கொஞ்சம் பச்சரிசி நல்லா நுணுக்கி ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் பூஜை அறையில் வச்சு அதுக்கு பிறகு உங்கள் குலதெய்வ எல்லைக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கு பிறகு அங்கே உங்கள் குலதெய்வ கோவிலை சுற்றி நீங்கள் போட்டுட்டு வாங்க. அங்கே உள்ள ஈ எறும்புகள் அதை சாப்பிடுவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். ஒரு சில குலதெய்வ கோவிலில் பார்த்திங்கன்னா தெப்பம்லாம் இருக்கும். அப்படி தெப்பம் இருந்துச்சுன்னா நல்ல மண்டை வெல்லம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா உருண்டையாக பெரிய வெல்லம் இருக்கும். அந்த வெல்லம் வாங்கிட்டு போய் அங்கே உள்ள தெப்பத்தில் போடுறது, தெப்பத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி உணவாக கொடுப்பது, இது அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தும். குலதெய்வம் சந்தோஷப்படும். இரண்டாவது, வீட்டில் குலதெய்வம் சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? குலதெய்வத்திற்காக எப்போதுமே நம்ம குலதெய்வத்தை ரொம்ப தனித்தன்மையுடன் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம கும்பிடணும். அது அந்த தெய்வம் ரொம்ப எதிர்பார்க்கும். ஏன்னா குலதெய்வம் நம்மளோட தாய் தெய்வம். என்னோட பிள்ளை என்ன ரொம்ப வணங்குறான், எனக்கு அதிக மதிப்பு கொடுக்குறான் அப்படிங்கிற வீட்டில், எந்த வீட்டில் குலதெய்வத்திற்கு அதிக மதிப்பு கொடுத்து முறையாக வணங்குகிறோமோ அந்த வீட்டில் குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்யணும். அதற்கு நாங்கள் என்னங்க பண்ணுறது? குலதெய்வ படம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கு முதன்மை படமாக உங்கள் குலதெய்வ படம் இருக்கணும். அடுத்து குலதெய்வத்திற்காக தனியாக ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றணும். நான் எல்லா பதிவுகளையும் சொல்கிறது குலதெய்வத்திற்கு உகந்த விளக்கு மண் அகல் விளக்கு தான். அது இழுப்பெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. பௌர்ணமியில் குலதெய்வ எல்லைக்கு செல்வது ரொம்ப விசேஷம். பௌர்ணமிக்கு செல்ல முடியாதவர்கள் பௌர்ணமி தோறும் குலதெய்வத்தை வீட்டில் வழிபாடு செய்வது ரொம்ப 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 நல்லது. பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு செய்கிறவர்கள் வாழ்வில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டம்னு நினச்சாங்களோ அது அனைத்து கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகு வரதையும் அவங்களுடைய குடும்பம் ரொம்பவே சிறப்பாக இருப்பதையும் கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக பௌர்ணமி வழிபாடை பற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு பதிவுலையும். அந்த பௌர்ணமி வழிபாடு செஞ்சு செஞ்சு நான் இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு பலருமே சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தெரியாதவர்கள் தயவு செஞ்சு இந்த பௌர்ணமியில் இருந்தாவது. மூன்றாவது, நீங்கள் குலதெய்வ எல்லைக்கு செல்லும்போது குலதெய்வ எல்லையில் முதல்ல அந்த மண்ணை தொட்டு வணங்குங்க. மண்ணை தொட்டு வணங்கிட்டு அதற்கு பிறகு உங்கள் குலதெய்வம், உங்கள் குடும்ப முறைப்படி உங்கள் குலதெய்வத்தை வணங்கியெல்லாம் முடித்த பிறகு அந்த சாமியிடம் உட்காந்து உங்கள் குலதெய்வத்திடமோடு, அது ஆண் தெய்வமாக இருக்கட்டும் பெண் தெய்வமாக இருக்கட்டும், உட்கார்ந்து மனசு விட்டு பேசுங்க. நான் இதெல்லாம் செய்யலான் இருக்கேன், எனக்கு இந்த கஷ்டம்லாம் இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, எல்லாத்துக்கும் நீயே எனக்கு ஒரு நல்ல முடிவு கொடு, நல்ல தீர்வு கொடுன்னு சொல்லி அந்த தெய்வத்திடம் மனம் விட்டு பேசிட்டு எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வாங்க. அடுத்த முறை குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது கண்டிப்பாக ஒரு மன நிம்மதியுடனும் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வாகுவதையும் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். குலதெய்வ எல்லைக்கு செல்ல முடியலங்க, சும்மா சும்மா எங்களால் போக முடியலங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது? வீட்டில் உங்கள் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து பேசுங்க. உங்கள் குலதெய்வத்தை நினைத்து உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த தெய்வத்திற்கு அது கேட்கும். இந்த 3 விஷயங்களை நீங்கள் செஞ்சாலே போதும். ஒன்று, குலதெய்வ எல்லையில் நம்ம போகும்போது வெல்லம் பச்சரிசி நுணுக்கி அந்த எல்லையில் தூவி விட்டு வருவது. இரண்டாவது, பௌர்ணமி தோறும் நம்ம குலதெய்வத்தை வீட்டில் மண்ணகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது. மூன்றாவது, குலதெய்வத்திடம் உங்கள் பிரச்சனைகளை குலதெய்வ எல்லைக்கு சென்றாலும் சரி வீட்டிலும் சரி, பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தோஷத்தை உங்கள் குலதெய்வத்திடம் ஒரு நன்றியை தொடர்ந்து தெரிவித்து கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக அந்த தெய்வம் மனமகிழ்ந்து உங்கள் வீட்டில் விரும்பி வந்து வாசம் செய்யும். குலதெய்வ எல்லையிலையும் உங்கள் தெய்வம் நல்ல மன மகிழ்ச்சியோடு இருப்பதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வ விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, மண்ணகல் விளக்கு இழுப்பெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கின் சுடரை நீங்கள் கவனித்து பார்த்தாலே தெரியும். அந்த சுடர் நல்ல பிரகாசமாக எரிந்தாலோ அல்லது அதில் ஒரு வெண்மை நிறம் அல்லது ஒரு நீல நிறம் போல் உங்களுக்கு காட்சி கொடுத்தாலோ கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் மன மகிழ்ச்சியோடு உங்கள் வீட்டில் வாசம் செய்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வம் நமக. எத்தனை தடவைங்க இந்த கமெண்ட்ஸை போடுறது? எத்தனை தடவை போட்டாலும் அதை படிக்கும்போதும் பார்க்கும்போதும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்கின்றது. அதனால் ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube Channel. நன்றி, வணக்கம்.